முக்கடல் சங்கமிப்பதை கன்னியாகுமரியிலே பார்த்திருக்கிறோம். முதல் முறையாக மதுரையிலே. அண்ணனை வரவேற்க இந்த பந்தலிலே மட்டுமல்ல, தலைநகர் சென்னையிலே இருந்து வாகனம் அணிவகுத்து நின்று கொண்டிருக்கிறது.
புன்னகை மன்னன் பூவிழி கண்ணன், நம் மன்னன், கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், மக்களின் முதல்வர், நிரந்தர முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார்.
எதிரிகளை வென்றவர் எடப்பாடியார், மக்களின் மனம் நிறைந்தவன் எடப்பாடியார், தொண்டரால் எடப்பாடியார், தொண்டருக்காகவே எடப்பாடியார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்க எந்த கொம்பனாலும் முடியாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் உழைப்பால் உயர்ந்தவன்.
நன்றி மறவாத நல்ல மனம் போதும், என்றும் அதுவே என் மூலதனம் ஆகும்.